Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது ஒரு ஆன்மீக தாள்கள்னு சொல்கிறத விட இது ஒரு ஜோதிட தாள்கள் என்று சொல்லலாம். அதாவது நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நாம் பார்க்கக்கூடிய நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதற்கு நவக்கிரகங்கள் தான் காரணம். நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்குது. அதை நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அந்த வகையில் பிப்ரவரி மாதம் நவக்கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பிப்ரவரி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் பிப்ரவரி மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதம் நிறைய கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது. அதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதம் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்கள் வந்து நம்மளோட ராசிக்கு வந்து அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். அந்த மாற்றத்தை நம்ம எப்படி வந்து அணுகணும், அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பலனும் அடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கான பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன நிலைகள் மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரட உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் கேது வகரத்தோடு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க.
அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக மாற்றங்களும் கொஞ்சம் ஏற்படும். அது என்னன்னைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. அப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன நடக்கும், கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் தெய்வம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்த்த பணவரவு தாமதமாக கிடைக்கலாம். அதனால் பணவரவை எதிர்பார்க்காம இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய வாக்கு வன்மையானது ஏற்படும், அது உங்களுக்கு நல்லதாகவும் அமையும். அப்புறம் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது உங்களுக்கு நல்லது, அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து தரும். அப்புறம் பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும், அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. பல வகையில் உங்களுக்கு யோகமானது இந்த மாதம் உண்டாகும். இந்த மாதம் நீங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் தரிசிக்கக்கூடிய எண்ணம் ஏற்படும். அந்த மாதிரி எண்ணெய் ஏற்படும் போது போயிட்டு வந்துடுங்க. சிலர்லாம் நீங்கள் யாத்திரை செல்வீங்க, அடுத்தவர்களுக்கு வந்து நீங்கள் உதவிகள் வந்து செய்யலாம். அப்படி உதவிகள் செய்யும்போது உங்களுக்கு சில உதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலே அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் சாதகமாக நடந்து முடியும். ஏதாவது காரியம் இருந்ததுன்னா அந்த காரியத்தை கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள், சாதகமாக நடந்து முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொண்டீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதனால் உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் வந்து மாறும். சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களோட பணி சுமை வந்து குறையும். ஸோ தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இதமான சூழ்நிலை வந்து காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுக்கிறது, இந்த மாதிரியான பணிகள் வந்து தொடங்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நிலவும். எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளால் பெருமையானது உங்களுக்கு சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆள்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. உறவினர்களோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். அப்புறம் பெண்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஆன்மீக பயணம் செய்வதில் உங்கள் விருப்பங்கள் உண்டாகும். அந்த விருப்பங்களுக்கேற்ப நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு நீங்கும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமானது உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபமானது உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். அதனால் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாக்குவன்மையால் எதையும் சாதித்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் புதிய பதவி, புதிய பொறுப்புகள் இதெல்லாம் வந்து ஏற்படலாம். எல்லாத்துக்கும் மேலே மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கு ஆளாவீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அரசியல் வாழ்க்கையில் கிடைக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொண்டீங்கன்னா மற்றவர்களுடைய பாராட்டு பெற முடியும். கல்வியில் மேன்மை உண்டாக இதுதான் உங்களுக்கு வழி. அதனால் தனுசு ராசிக்கார மாணவர்கள் வந்து புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்படி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பல மாற்றங்கள் இந்த பிப்ரவரியில் ஏற்பட போகுது. உங்களோட நட்சத்திரத்துக்கும் சில டிப்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்கு அலைய வேண்டியது இருக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி வரும். முக்கிய நபர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் மூலம்ல பிறந்தவங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் பூரடம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்களால் இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது காணப்படும். பிள்ளைகளோடு அனுசரித்து செய்வது கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா ஆபத்து தான். அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெற முடியும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அதனால் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் டிப்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க பரிகாரமாக இந்த பிப்ரவரிக்கு என்ன செய்யணும்னா குரு பகவானை முள்ள மலரார் அர்ச்சனை செய்து வணங்கி வரணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். அதை விட மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும். அப்புறம் உங்களுக்கு பிப்ரவரிக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா நாலு ஐந்து. உங்களுக்கான கிரகநிலைகளால் இந்த பிப்ரவரி மாதம் இந்த பலன்தான் கிடைக்கும் என்று முழுசாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.